மக்களவைத் தேர்தல் தேதி இன்று பிற்பகல் 3 மணிக்கு அறிவிக்கப்பட உள்ளது. மொத்தம் எத்தனை கட்டங்களாக தேர்தல் நடக்கும், தமிழ்நாட்டில் எப்போது எத்தனை கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் என டெல்லி செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, விவரங்கள்.
மக்களவைத் தேர்தலுக்கான தேதிகள் இன்று பிற்பகல் 3 மணிக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் நடைபெறவுள்ள செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் கூடுதல் 2 ஆணையர்களும் ஆகிய 3 பேரும் இன்று அதிகாரப்பூர்வமாக இந்த தேர்தல் தேதிகளை அறிவிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. மொத்தம் 6 முதல் 7 கட்டங்களாக மக்களவைத் தேர்தலை நடத்துவதற்கான ஒரு தேர்தல் அட்டவணையை ஆணையமானது தயாரித்து வைத்துள்ளது. அதற்கான பல்வேறு கட்ட ஆலோசனைகள் மாநில தலைமை தேர்தல் ஆணையம், மத்திய உள்துறை அமைச்சகம், ரயில்வே அமைச்சகம் என பல்வேறு தரப்பினரிடம் கலந்தாலோசித்து இந்த ஒரு அட்டவணையை அவர்கள் தயாரித்துள்ளார்கள். அந்த மக்களவைத் தேர்தலுக்கு தேவையான பாதுகாப்பு படை வீரர்களுடைய டெப்ளாய்மெண்ட் மற்றும் அவர்கள் சென்று வருவதற்கு தேவையான ரயில்வே வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களையும் இந்த ஆலோசனை கூட்டங்களின் பொழுது தேர்தல் ஆணையமானது கருத்தில் கொண்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் 2.5 மாதங்கள் பல்வேறு மாநிலங்களுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிஷா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு நேரடியாகவே சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்த ஒரு ஆலோசனையிலும் அவர்கள் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. அரசியல் கட்சியுடைய கோரிக்கைகளை ஏற்று பல்வேறு கட்டங்களாக இந்த ஒரு தேர்தலானது இறுதி செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்த அளவில் குறிப்பாக ஒரே கட்டத்தில் தேர்தல் நடத்துவதற்கான ஒரு முடிவிற்கு வந்துள்ளதாக தகவல்களானது வெளியாக இருக்கின்றன. தமிழ்நாடு, கேரளா, குஜராத், ஹரியானா, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் ஒரே கட்டத்தில் தேர்தல் நடத்துவது எனவும் யூனியன் பிரதேசங்களிலும் ஒரே கட்டமாக தேர்தலை நடத்தி முடிப்பது என்ற ஒரு திட்டத்திற்கு வரைவை தற்பொழுது தயாரித்து இறுதி செய்யும் அந்த பணிகளில் தேர்தல் ஆணையமானது இறுதி செய்யப்பட்டுள்ளது. அதே போல் பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ள மாநிலங்களான அசாம், மத்திய பிரதேச மாநிலங்களில் 2 அல்லது 3 கட்ட தேர்தல்களை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பெரிய மாநிலங்களான மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களை பொறுத்த அளவில் 6 முதல் 7 கட்டங்கள் வரையிலான ஒரு நீண்ட தேர்தலை பிரித்து பிரித்து பிரிவுகளாக அங்கே நடத்துவதற்கான ஒரு திட்டத்தையும் தேர்தல் ஆணையமானது வகுத்து வைத்துள்ளது. அதற்கான அறிவிப்புகள் இன்று பிற்பகல் 3 மணிக்கு தேர்தல் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாரால் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. தற்பொழுது நேற்று காலை 11 மணிக்கு ஃபுல் கமிஷன் மீட்டிங் நடைபெற்று முடிந்து இறுதிக்கட்ட ஒப்புதல்களையும் தேர்தல் ஆணையம் அளித்துள்ள நிலையில் இன்று அதிகாரப்பூர்வ தேதிகள் என்பது தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்படுகின்றன. அடுத்த 3 நாட்களுக்குள் இந்த மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் நடத்தை விதிமுறைகளும் உடனடியாக அமலுக்கு வரும் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது தேர்தல் ஆணையத்துடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சிவரஞ்சனி,
சுசித்ரா, அதே போல தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பின்பு இந்த தேர்தல் நடத்தை விதிகள் எப்போதிலிருந்து அமலாகும், அந்த விதிகள் என்னென்ன?
ஓரிரு நாட்கள் அவகாசம், அதாவது இந்த தேர்தலுடைய தேதிகள் அறிவிக்கப்பட்ட பிறகு ஓரிரு நாட்கள் என்பது அவகாசமாக வழங்கப்படும். அந்த நாளுக்கு பிறகு முற்றிலுமாக தேர்தல் நடத்தை விதிகள், அதாவது மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் என்று அழைக்கப்படும் MCC என அழைக்கப்படும் இந்த நடத்தை விதிமுறைகளானது அமலுக்கு வரும். குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்தளவில் நடத்தை விதிமுறைகளானது அமலில் இருக்கும் அந்த காலகட்டத்தில் அரசின் சார்பாக எந்த ஒரு திட்டங்களையும் அவர்கள் வெளியிடுவதற்கான ஒரு தடையானது அந்த நடத்தை விதிகளின் கீழ் அமல்படுத்தப்படும். மத்திய மற்றும் மாநில அரசுகள் எந்த ஒரு திட்டங்களையும் அவர்களால் வெளியிட முடியாது என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் பொதுக்கூட்டங்களில் பேசும் பொழுதும் பேரணி செல்வதற்கான ஒரு நடத்தை விதிகளும் இதில் அமலாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. பணப்பட்டுவாடா மற்றும் அது மட்டுமல்லாமல் மதுபானங்கள் விற்பனை உள்ளிட்ட விவகாரங்கள் என்பது அளவை விட அதிகமாக சென்றுவிடக்கூடாது என்பது தொடர்பான விதிகளையும் அதற்கு கண்காணிப்பதற்கான பறக்கும் படைகள் மற்றும் தீவிர பாதுகாப்பு படைகளுடைய அந்த ஒரு விதிகளும் வந்து அமலுக்கு வந்துவிடும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மாநிலங்களுக்கு இடையேயான பணப்பட்டுவாடா மற்றும் அந்த மதுபானம் உள்ளிட்ட போதைப் பொருட்களுடைய பயன்பாட்டை தடுப்பதற்கான ஒரு நடவடிக்கைகளும் இந்த MCCயின் கீழ் அதிகாரப்பூர்வமாக இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள் அமலாக உள்ளது. அமல்படுத்தப்பட்ட நாட்கள் முதல் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்து அதற்கு பிறகான 3 நாட்கள் வரை இந்த விதிகள் என்பது முழுமையாகவே இந்தியா முழுவதும் அமலில் இருக்கும். அதுவரை தேர்தல் ஆணையத்துடைய உத்தரவுகள் தான் வந்து செல்லுபடியாகும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வெறுப்பு பேச்சு, பணப்பட்டுவாடா, மதுபானங்களுடைய பரிமாற்றம் உள்ளிட்ட பல்வேறு நடைமுறைகள் என்பது இந்த நடைமுறை விதிகளின் கீழ் தடை செய்யப்பட்டுள்ளது. அதன் மீதான ஒரு நடவடிக்கைகள் என்பது மாநில தேர்தல் ஆணையத்துடைய பரிந்துரையின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் நேரடியாகவே உத்தரவுகளை பிறப்பிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. காவல்துறையினுடைய உத்தரவிற்கும் இந்த தேர்தல் ஆணையத்துடைய உத்தரவுகள் பொருந்தும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு விதிமுறைகளை மீறியும் யார் செயல்பட்டாலும், அது ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இந்த ஒரு விதிமுறைகள் என்பது பொருந்தும் என்ற ஒரு அறிவுறுத்தலையும் ஏற்கனவே தேர்தல் ஆணையமானது மாநிலங்களிடையே நடைபெற்ற அந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தின் பொழுது முன்வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த விதிமுறைகள் மீறப்படுவதையும் கண்காணிக்க வேண்டும் என்ற ஒரு கடுமையான ஒரு உத்தரவு என்பது மாநில தேர்தல் ஆணையர்கள் மற்றும் மேலிட பொறுப்பாளர்களுக்கும் தேர்தல் ஆணையத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.